என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
செயல்பாடு 3. நான்காம் வகுப்பு மாணவர்களுக்கு நாற்கரத்தின் சுற்றளவு காணும் செயல்பாட்டினை நினைவுபடுத்தி பயிற்சி நூலில் உள்ள 1.6 பயிற்சியினை மேற்கொள்ள செய்யணும். ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் சதுரம் மற்றும் செவ்வகத்தின் பரப்பளவை அறிந்து கொள்ளும் விதமா இச்செயல்பாடானது கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு தளத்தை எந்தெந்த வடிவங்களால் முழுமையாக நிரப்ப இயலும் என மாணவர்களிடம் சிந்தனையை தூண்டும் விதமாக கேள்விகளை கேட்கணும். சதுரம் மற்றும் செவ்வகம் என விடையளிப்பதை தொடர்ந்து விளையாட்டினை தொடங்கணும். மாணவர்களை 4 குழுக்களா பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் ஓரலகு சதுரங்கள் வரையப்பட்ட தாளினை வழங்கணும். முதல் 2 குழுக்களுக்கு சதுர வடிவங்கள் உள்ள தாள்களையும் மற்ற 2 குழுக்களுக்கு செவ்வக வடிவ தாள்களையும் கொடுக்கணும். ஓரலகு சதுரங்கள் வரையப்பட்ட தாளில் பரப்பளவு காண வேண்டிய சதுரத்தின் எல்லை கோடுகளுக்குள் அடைக்கப்பட்டுள்ள ஓரலகு சதுரங்களின் எண்ணிக்கையினை எண்ணி கூற செய்யணும். ஒவ்வொரு குழுவும் கூறிய சதுரங்களின் எண்ணிக்கையினை ஆசிரியர் கரும்பலகையில் எழுதணும். அட்டவணையில் உள்ளவாறு அடைப்பட்ட பகுதிக்குள் இருந்த சதுரங்களின் எண்ணிக்கையும் கிடைமட்ட வரிசையில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கையும் மற்றும் செங்குத்து வரிசையில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கையும் மாணவர்களை கூறச் செய்து மொத்த சதுரங்களின் எண்ணிக்கைக்கு உள்ள தொடர்பினை கண்டுபிடிக்க முடியுமா என்று கேட்டு சரியாக விடை கண்டுபிடித்தவர்களை பாராட்டணும். வடிவங்களை மட்டும் கொடுத்தால் உங்களால் பரப்பளவினை கண்டுபிடிக்க முடியுமா என கேட்கும் பொழுது மாணவர்கள் முடியாது என்று கூறினால் சதுரத்திற்கு ஒரு பக்கத்தையும் செவ்வகத்திற்கு நீளம் மற்றும் அகலத்தையும் அளக்க செய்து சதுரத்தில் கிடைமட்ட சதுரங்களின் எண்ணிக்கையும் செங்குத்து சதுரத்தின் எண்ணிக்கையும் சதுரத்தின் பக்க நீளத்திற்கு சமம் என்பதையும் செவ்வகத்தில் கிடைமட்ட சதுரங்களின் எண்ணிக்கையே செவ்வகத்தின் நீளம் என்பதையும் செங்குத்து சதுரத்தின் எண்ணிக்கையே செவ்வகத்தின் அகலம் என்பதையும் கூறணும். இதிலிருந்து சதுரத்தின் பரப்பளவு பக்கம் பெருக்கல் பக்கம், செவ்வகத்தின் பரப்பளவு சமம் நீளம் பெருக்கல் அகலம் என்ற வாய்ப்பாட்டின மாணவர்களுக்கு விளக்கி கூறணும். இதன் மூலம் ஓரலகு சதுரங்கள் இல்லை என்றாலும் பக்க அளவுகளை பயன்படுத்தி பரப்பளவை கண்டுபிடிக்கலாம் என்பதை மாணவர்களுக்கு உணர்த்தணும். இந்த செயல்பாட்டோட கற்றல் விளைவுகள் என்னன்னா, நான்காம் வகுப்பு மாணவர்கள் நாற்கரத்தின் சுற்றளவு காண்பதை நினைவு கூறுவாங்க.
ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் சதுரம் மற்றும் செவ்வகத்தின் பரப்பளவு காணும் வாய்ப்பாட்டினை உருவாக்கி பயன்படுத்துவாங்க. இந்த செயல்பாட்டோட இறுதியில பயணம் செய்வோம் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான பயிற்சி நூலில் 1.6, 1.7 மற்றும் 1.9 உள்ள பயிற்சிகளை மாணவர்கள் மேற்கொள்வாங்க. நன்றி.